எல்லாருக்கும் வணக்கம். என்றும் நலமுடன் நிகழ்ச்சியில நாகராஜ் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு ஜூன் இருபத்தி ஒன்னாம் தேதி உலக யோகா தினம். இந்த நாள் சிறப்பு நிகழ்ச்சியில நம்ம கூட வந்து உபநிஷ ஆனந்த மந்திர் மனிதநல அறக்கட்டளையின் நிறுவனர் Guru Athmanambi நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ஐயா வணக்கம். ஐயா ஐயா எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், வணக்கம் நாகராஜ். நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க நீங்க?
ஐயா ரொம்ப நல்லா இருக்கீங்க. உங்க கூட பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
ஆ, மிக்க மகிழ்ச்சி.
இந்த உலக யோகா தினத்தோட முக்கியத்துவம் என்னங்க ஐயா?
ஆ, உலக யோகா தினம்ங்கிறது ஆ, ரொம்ப நாளைய கனவாக தான் இருந்தது. அது இது போல ஒரு நாளை நம்ம உருவாக்கணும்னு சொல்லிட்டு. அது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பர்ல பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்ல ஒரு மாநாடு ஒன்று நம்ம கூட்டியிருந்தோம். அதில் நானும் ஒரு மெம்பராக இருந்தப்போ ஆஹ், அப்போ வந்து ஒரு நூற்றி எழுபது நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகளுடைய பிரதிநிதிகள்லாம் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் சில தீர்மானங்கள்லாம் எடுத்தோம், ஆன்மீக தீர்மானங்கள்லாம். அதில் எடுக்கப்பட்ட ஒரு தீர்மானத்தில் ஒன்று தான் இந்த உலக யோகா தினம்ங்கிறதையும் இந்த ஜூன் இருபத்தி ஓராம் தேதியை நிர்ணயிக்கணும்னு சொல்லிட்டு ரெசல்யூஷன் ஒன்று பாஸ் பண்ணோம் அந்த நேரத்தில். அதுக்கப்புறம் அது மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு அது வந்து யுனைடெட் நேஷன்ஸுக்கு சிபாரிசு செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட தினம் தான் அந்த தினம். அது சாதாரணமாக வந்துள்ள அந்த நாள்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாகவும் இன்னும் வர காலகட்டத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு நாளாகவும்.
ஆமா. மிக முக்கியத்துவம். ஏ- ஒவ்வொரு ஆண்டுமே பாருங்க, அதனுடைய மொமெண்டம் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது பாருங்க. அதனுடைய முக்கியத்துவம் கூடிக்கிட்டே போறதை நீங்களே பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா
வருஷம் வருஷம் பார்த்துட்டே இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
ஆமாங்க. ம்.
யோகா அப்படின்னா என்னங்க ஐயா? இது வந்து மனதுக்கும் உடலுக்கும் எப்படி வந்து ஒரு பயன் தருதுங்க ஐயா?
ஆ. ம் ம் இந்த வார்த்தை யோகாங்கிறது இன்னைக்கு நேற்று வந்த வார்த்தை இல்லை. இது ரொம்ப பழங்காலம் தொட்டே அந்த வார்த்தை வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். கு- அது வந்து அந்த வார்த்தை நம்ம இந்தியாவில் தான் தோன்றிய வார்த்தை அது யோகான்னு சொல்றது. யோகா அப்படின்னு சொன்னா யோகுங்கிற வார்த்தையிலிருந்து தான் அது வந்திருக்கு. யோகான்னு சொல்லி வந்திருக்கு. யோகுன்னா இணைதல்னு அர்த்தம். இணைதல், ஒன்று சேர்தல் அப்படின்னு அர்த்தம். அது அதுதான் அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, நம்முடைய உடல், மனம், உணர்ச்சிகள், ஆன்மா, இறைவன் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம யோகான்னு சொல்லுவோம். அதனாலதான் அந்த பேரே வந்திருக்கு. அதுதான் யோகா. அப்புறம் அதுல வந்து யோகாசனான்னு ஒண்ணு இருக்கு. அது அது வந்து ஒன்லி பாடி ரிலேட்டடான ஒரு விஷயம். அதை பத்தி நம்ம பார்ப்போம். ம் ம்
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. இது உடலுக்கும் மனதுக்கும் வந்து பயன் தருதா? எப்படி தருதுங்க ஐயா?
அது ரொம்ப பலன் தருது. ஏன்னா நம்மளுடைய இந்த உடற்கூறு இருக்கு இல்லையா, மனித உடற்கூறு வந்து அஹ், இப்ப மருத்துவ ரீதியில தெரிஞ்சு வச்சிருக்கோம் எல்லாரும். மெடிக்கல் பேக்ரவுண்ட்ல தெரிஞ்சு வச்சிருக்கோம், அந்த அடிப்படையில தெரிஞ்சு வச்சிருக்கோம். அது மட்டுமே போதாதுங்கிறது தான் நம்ம மாதிரி உள்ளவங்களுடைய கருத்து. இன்னும் கொஞ்சம் ஆழமா தெரிஞ்சு வச்சுக்கணும் நம்ம. அதுவும் நம்ம இந்தியாவில் இருக்கிறவங்க குறிப்பிட்டா இன்னும் ஆழமா ஒரு யோக ரீதியில, ஆன்மீக ரீதியில நம்ம உடம்புனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் சரிமா இருக்கும். அப்படி பார்த்தோம்னாக்கா நம்ம உடம்பானது வந்து பஞ்ச கோஷங்களால் ஆயிருக்கு இல்லையா? அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு. கோஷம்னா உடம்பு தான், வேற ஒன்றும் இல்லை. அஞ்சு விதமான உடம்பு இருக்கு நமக்கு. அதில் நம்ம பார்க்கறது, வெளியில பார்க்கறது அன்னமய கோஷத்தை மட்டும் தான் நம்ம பார்த்து பேசுறோம். ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது முதல்ல வெளியில தெரியறது அன்னமய கோஷம் தான். அதாவது பிசிக்கல் பாடின்னு நம்ம சொல்லுவோம். அதை பத்தியே தான் நம்ம ஆராய்ச்சி தெரிஞ்சு வச்சிருக்கோம் நிறையவே. மெடிக்கல் சயின்ஸ்லயும் அதோட நின்னுக்கிறாங்க. அதுக்கு மேல உள்ள பிராணமயம் எப்படி வேலை செய்யுது, அந்த நிலைக்கெல்லாம் போய் நம்ம யோகா பாதைக்கு வந்தவங்களுக்கு தான் அதை ஆழமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கணும் எல்லாருமே. இதை அடிப்படையான அறிவா தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. அப்போ நீங்க கேட்டீங்க, அந்த யோகா வந்து எப்படி நம்ம உடலுக்கும் மனதுக்கும் பயன் தெரியுதுன்னா, இப்போ மனோமய கோஷம்னு ஒன்று சொன்னேன் இல்லையா?
ஆமா.
இப்போ மனோமய கோஷம் அந்த பேர்லேயே பாருங்க, அதுக்கு அர்த்தம் இருக்கு. மனோமயம் அப்படின்னா மனம் சார்ந்த உடல்னு அர்த்தம். மன உடல்னு வச்சுக்கலாம், மன உடல் இது. அப்ப அந்த மன உடலை வந்து நம்ம சரியா வச்சுக்கணும்னு சொன்னா அது யோகா போய் அங்கே போய் டச் பண்ணும். அதுக்கு வேற மருந்துகள் கிடையாது. அலோபதியில போய் நீங்க மருந்து கிடையாது. அதுக்கு பிசிக்கல் பாடிக்கு தான் மருந்து இருக்கு அலோபதியில. இப்ப நம்ம இந்த மென்டல் பாடின்னு நம்ம சொல்றது இந்த மனோமய கோஷத்துக்கு அங்க மருந்து ஒன்றும் வேலை செய்யாது. அது நம்ம யோகா மூலமா தான் அதை போய் நம்ம சீர்திருத்தி நல்ல விதங்களில் நம்ம மனதை வச்சு ஆரோக்கியமான மனதோட வாழ முடியும். அதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்டாலும் இல்ல அவங்க வந்து ஒரு மன அழுத்தத்துல வந்து இருந்தாலும் யோகா பண்ணு அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். ம். ஆமா.
இந்த யோகா பண்றதுனால ஒருத்தவங்களுடைய மன அழுத்தம், கவலைகள் வந்து குறையுமாங்க ஐயா?
ம். ம். கட்டாயமா குறையும். இதுக்கு வந்து ஆயிரக்கணக்கான சாட்சியங்கள் இருக்காங்க, உலகம் முழுக்க இருக்காங்க, இந்தியாவிலும் இருக்காங்க. யோகா பண்றவங்கள கேட்டிருந்தீங்கன்னா இந்த பதிலெல்லாம் அழகா அவங்க சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த வாழ்க்கை முறை வேற, கொஞ்சம் எளிமையா இருந்தது வாழ்க்கை, கொஞ்சம் எளிமையா இருந்தது, ரொம்ப காம்ப்ளெக்சிட்டிஸ் இல்லை அப்போ. இப்போ அப்படி இல்லை. ஏன்னா இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி விண்ணை தொட்டிருக்கு, டெக்னாலஜி விண்ணை தொட்டிருக்கு, எல்லாமே வந்து மிக உன்னதமான வளர்ச்சி நோக்கி இன்னைக்கு ஏஐ வரைக்கும் பேசிட்டு இருக்கிறோம், இருந்திருக்கு. அப்ப நமக்கு என்னன்னா மூளையை கண்ணாபின்னான்னு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு இப்போ உள்ள காலகட்டத்துல. அப்ப மூளைனாலே அது நரம்பு மண்டலத்தோட தொடர்புடைய ஒரு விஷயத்தை தான் நம்ம மூளை நம்ம சொல்றோம். அப்ப என்ன செய்யறது, இந்த முன்ன பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட நேரம் வேலை செய்வாங்க, எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் வேலை செய்வாங்க. அப்புறம் இரவு ஆனாக்கா கரெக்டாக ஒரு டைமுக்கு போய் தூங்க போயிடுவாங்க, பாடிக்கு ஒரு ஓய்வு கொடுப்பாங்க. அப்போ மைண்டும் ஓய்வு எடுத்துக்கும். இப்போ தூக்கம்னாலே அதான் அர்த்தம். தூக்கம்னா என்ன அர்த்தம்? பாடி மட்டும் ஓய்வு எடுக்கிறது இல்லை, மைண்டுக்கும் ஒரு ஓய்வு கொடுக்கறதுக்கு பேர் தான் தூக்கம்னு தரும். இப்போ இன்னைக்கு அப்படி ஒரு மெத்தடை எல்லாரும் ஃபாலோ பண்ண முடியல. குறிப்பிட்ட நேரத்துக்கு படுத்து குறிப்பிட்ட நேரத்துக்கு எந்திரிக்க முடியல. நைட் டியூட்டிங்கிறாங்க, எக்ஸ்ட்ரா டியூட்டிங்கிறாங்க, நிறைய போகுது. அந்த ஸ்லீப் பேட்டர்ன் எல்லாமே டிஸ்டர்ப் ஆகுது. அப்போ பாடி கன்ஃபியூஸ் ஆகுது, என்ன செய்யறதுன்னு பாடிக்கே தெரியல, பேட்டர்ன் வந்து டிஸ்டர்ப் ஆகுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ டிஸ்டர்ப் ஆகும்போது இந்த டிப்ரெஷனு, ஆங்ஸைட்டி, இது மாதிரி மனம் சார்ந்த சில தொந்தரவுகள்லாம் மனுஷனுக்கு வந்துடுது. அதை சரி பண்றதுக்கு நான் சொன்ன மாதிரி வேற எந்த ஒரு சோர்ஸும் இல்லை. அதுக்கு யோகா வந்து ஒரு நேரடியான ஒரு வழிதான். ம்.
ஐயா தொடர்ந்து இப்ப யோகா, தியானம் இது ரெண்டும் ஒண்ணாங்க ஐயா?
ம். ம். ஆ.
இதுக்கு ஏதாவது வித்தியாசம் வந்து இருக்கா?
ம். வித்தியாசம் இருக்கு. இந்த யோகா அப்படின்னு சொல்றது நான் ஏற்கனவே சொன்னது போல உடல், மனம், ஆன்மா ஒரு இசைவுல ஒரு ஒரு ஏபிள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது யூனிஃபிகேஷன், அவ்வளவுதான். பட்டு இப்ப நம்ம பெரும்பாலானவர்கள் என்ன புரிஞ்சு வச்சிருக்கோம்னா, யோகான்னா யோகாசனம், அது பிசிக்கலான ஒரு மூமெண்ட்னு சொல்லி புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப நீங்க தனியா கேட்குறீங்க, இப்ப யோகாங்கிறதுக்கும் தியானங்கிறதுக்கும் வித்தியாசமா இருக்குன்னு கண்டிப்பா இருக்கு. இப்ப யோகான்றது வந்து இந்த பிசிக்கல் பாடிக்கான சில அசைவுகள், சில மூமெண்ட்டுகள், இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கான பலன்களை அது நமக்கு உடம்புக்கு தருது, மனசுக்கு தருது. ஆனா தியானம்ங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அது மனதோட நேரடி தொடர்பு உள்ளதா ஒரு விஷயம். இப்போ எப்படி புரிஞ்சுக்கலாம், யோகால போய் பண்ணீங்கன்னா நீங்க உடம்புல ஆரம்பிப்பீங்க, அது மனசை தாண்டி மற்றதுல போய் நிற்கும். ஆனா தியானத்துல போய் பார்த்தீங்கன்னா மனசுல ஆரம்பிப்பீங்க.
அது உடம்புல போய் நிற்கும்.
ஆமா.
ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு காம்ப்ளிமெண்டரியான ஒரு விஷயம்தான். ஆனா மெத்தட்ஸ் மாறுபடும். இப்போ யோகான்னு நம்ம யோகாசனாங்கிற ஒரு அர்த்தத்துல புரிஞ்சுக்கிட்டோம்னா அது உடம்புல இருந்து ஆரம்பிக்கும். ஆனா இப்போ தியானம்ங்கிறது வந்து மனசுல இருந்து ஆரம்பிக்குது. மனசுக்கும் இந்த தியானத்துக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. இந்த மனம் அலைபாய்ந்து இருக்கிறது, ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாம இருக்கிறது, மனச்சிதறல் உண்டாகி இருக்கிறது, இப்படி போல மனம் சார்ந்த ஒரு பிரச்சனைகள்லாம் வரும்பொழுது தியானத்துல ஈடுபடுறோம். தியானத்துல ஈடுபடும் போது என்னன்னு தாரணைன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை கிடைக்கும் நமக்கு. அதாவது மன குவிப்பு, ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ண நம்மளால முடியாது. கான்சன்ட்ரேஷனே முடிவானதா தியானத்துலன்னு சொன்னோம்னா அது முடிவானது இல்லை. கான்சன்ட்ரேஷன் ஒரு ஒரு பிகினிங் தான், அந்த தொடக்கம் தான் அது. அந்த தொடக்கத்துலேருந்து கான்சன்ட்ரேஷன்லேருந்து நம்ம மெடிடேஷன் போகணும், அடுத்தது தியானம் போய் ஆகணும். இப்படி தியானத்தோடு அது நிற்கிறதும் இல்லை. சமாதின்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருக்கு யோக பாதையில, அது போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு ஞானம் அடைதல் அதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் தியானத்தினுடைய தொடர்ச்சி அப்படின்னு வரும். ஸோ யோகமும் தியானமும் சற்று வேறுபட்டது தான். அது எங்கிருந்து ஆரம்பிக்குது, என்ன பர்பஸ்ல போய் முடியுதுங்கிறதுனால அது வேறுபட்டிருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
ஆமா.
யோகாவை பத்தி ரொம்ப விவரமா வந்து சொன்னீங்க.
ஆ
இது இன்னைக்கு காலகட்டத்துல எல்லாருமே வந்து யோகா பண்ணணும், யோகா பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஆனா அவங்களால வந்து ரெகுலரா வந்து பண்ண முடியாம வந்து போகுது.
ஆ ஆ
அதற்கான ஒரு முயற்சிகள் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வந்து பண்ண முடியாம போகுது.
ஆ ஆ
இதற்கு காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆ இது ஒரு நல்ல கேள்வி நாகராஜன். நீங்க வந்து இந்த விழிப்புணர்வு நல்லா வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த உலக யோகா தினம் வந்ததுக்கு பிறகு உலகம் முழுக்களுமே இந்த யோகா எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம்.
ஆ.
நம்ம மக்களாகிய நாம எல்லாரும் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம். அது ஒரு நல்ல ஒரு ஒரு அறிகுறியா தான் நான் சொல்வேன். இப்ப நேச்சுரலி ஒரு விஷயம் பாப்புலர் ஆனாலே எல்லாருக்கும் என்ன தோணும், எனக்கும் அது வேணும்னு தான் கேட்பாங்க. <laughs> இது இப்போ ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ பாப்புலர் ஆகலை, ஆக்கப்படலை. அப்ப பெரும்பாலும் எல்லாரும் தேடில இது போய். இப்ப பாப்புலர் ஆயிடுச்சு அந்த விஷயம். அப்ப கியூரியாசிட்டி நேச்சுரலா ஒரு ஒரு உந்துதல் உள்ள வரும் எல்லாருக்குமே. யோகா யோகான்னு பேசிக்கிறாங்களே, அப்ப அது என்னன்னு தெரியலையே, அது நானும் கத்துக்கிட்டா பரவாயில்லையே அப்படின்னு நேச்சுரலா ஒரு கியூரியாசிட்டி உள்ள இருந்தே வரும், ஒரு ஆர்வம் பிறக்கும். அதனுடைய விளைவுல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, எனக்கு நேரம் இல்லையே அப்படிங்கிறதும் வரும். ஏன்னா இப்போ நேர பற்றாக்குறைங்கிறது இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருக்குமே இருக்கு. ஸ்டார்டிங் நேரம் வந்து நெருக்கடிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அப்ப இது செய்யணும்னு தோணுது, அதே நேரத்துல நேரம் இல்லையேங்கிற ஒரு கவலையும் வருது. ரெண்டுக்கும் ஒரு சின்ன போராட்டம், மன போராட்டம் இருக்கதான் செய்யுது, நிறைய பேருக்கு இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாம், ஈஸியா கண்டுபிடிக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
<laughs> ஆமா.
அவங்களுடைய நேரத்தை எப்படி இங்க வடிவமைச்சுக்கலாம்?
ஆஹ் இது இது ஒரு நல்ல கேள்வி. இது என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்மளை பத்திய நம்முடைய அன்றாட டைரி எழுதணும்னு ஒரு டைரி பழக்கம் மாதிரி ஒண்ணு இருந்ததுன்னா அதை வருவிச்சுக்கணும். நம்ம எழுதணும். என்ன எழுதணும்னா, ஒரு டைரி எடுத்துக்கிட்டு அஹ், அன்று இரவு உட்காந்து எழுதணும். காலையில நான் எத்தனை மணிக்கு எழுந்திரிச்சேன், ஒவ்வொரு இன்சிடெண்ட்டாக எழுதணும். என்ன பண்ணேன், அதாவது இன்சிடென்ட்னா முக்கியமானது மட்டும் எழுதக்கூடாது, எல்லாமே எழுதணும். பல் துலக்கினதுலேருந்து எழுதணும். பல் துலக்கினது, எவ்வளோ நேரம் நான் பல் துலக்கினேன், எவ்வளோ நேரம் நான் குளித்தேன், எவ்வளோ நேரம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன் அப்படின்னு ஒரு மணி துளி கூட வீணாக்காம எல்லாத்தையுமே ஒரு ரிப்போர்ட்டிங் மாதிரி நாமளே நமக்கே எழுதிக்கணும். இது யார்ட்டையும் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு நாமே எழுதிக்கலாம். அது படுக்க போகிறோம் இல்லையா, படுக்க போகிற வரைக்கும் எழுதிக்கலாம். ஆமாம், இன்னைக்கு தினம் இப்படி முடிஞ்சிருக்கு, இதுக்கப்புறம் நான் போய் படுக்கைக்கு போய் உறங்க போகிறேங்கிற வரைக்கும் எழுதி முடிச்சுக்கலாம். இப்படி ஒரு ஒரு வாரம் அது கூட அவ்வளோ கூட வேண்டாம், ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் எழுதினாலே போதும். பெரும்பாலும் ரொட்டீனாக இதுதான் செய்வோம். ஒரு வாரம் நான் ஏன் சொல்கிறேன்னா, இடையில சனி ஞாயிறு வர்றதுனால அப்போ கொஞ்சம் நம்முடைய செயல்பாடு மாறி இருக்கும் ரொட்டீன் ஒர்க்கோட. அதுதான் ஒரு செவன் டேஸ் ஹிஸ்ட்ரி எடுத்துட்டோம்னா அப்போ நம்ம அனலைஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். அப்போ உட்காந்து மறுபடியும் நாமளே படிக்கணும், நம்ம என்ன எழுதணும், எப்படி டயத்தை வந்து நம்ம செலவழிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம டைரியை நாமளே பார்க்கணும். பார்த்துட்டு வந்தால் ஒரு உண்மை தெரியும். அது என்ன உண்மை தெரியும் தெரியுமா? நிறைய டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கோம்னு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா
<laughs> அதுக்குதான் இதை எழுத சொல்றது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்தா மூணு விஷயம் சொன்னேன் இல்லையா, அந்த டைரி எழுதுறதுல எக்கச்சக்கமான நேரம் கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது நமக்கு தேவை. யோகாவுக்கு எவ்வளவு தேவைப்படுவோம்? ஒன் ஹவர் தேவைப்படுமா? அதிகபட்சம்.
ஹாஃப் அன் அவர் கூட. ஆ,
அது எக்ஸ்ட்ராவே கிடைச்சிருக்கு இப்போ, அதை அழகா பண்ணிட்டு போலாமே.
ஆமா ஆமா கண்டிப்பாங்க ஐயா.
அதுல எத்தனை பலன் இருக்கு. ம்
நாம அந்த மாதிரி ஒரு டைரி எழுதுற எழுதுற பழக்கத்தால நம்ம வந்து நமக்கு நிறைய டைம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொன்னீங்க.
ஆ ஷூரா. ம் ஆமா.
கண்டிப்பா அது வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருக்குங்க ஐயா. தொடர்ந்து இப்போ வந்து யோகா, இப்போ யோகா வந்து ஒருத்தர் வந்து பண்றாரு அப்படின்னா இப்போ ரெண்டு நாட்கள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கேப் போடுறாங்க.
ஆ ஆ
இப்போ ஒரு நாள் பண்றதுனால அவங்களுக்கு பலன் கிடைக்குமா?
ஒரு நாள் பண்றதுனால பெரிய பலன்லாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. யோகாங்கிறது ஒரு தொடர்ச்சியா செய்ய வேண்டிய ஒரு விஷயம்தான். எப்படி நமக்கு ஒரு மூச்சு காற்று தொடர்ச்சியா நம்ம பிறந்த அன்னையில ஆரம்பிச்ச மூச்சு, உள்மூச்சு வெளிமூச்சானது நம்ம வாழ்நாள் முழுக்க அது இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ,
அதுபோல யோகாவும் நம்ம வாழ்க்கையில நிழல் போல தொடர்றதுதான் நமக்கு நன்மை அளிக்கும். ஏதோ நம்ம கத்துக்கிட்டோம், இதுதான் நிறைய பேர் பண்றாங்க. அடுத்தது எங்க ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போறாங்க, இல்லை ஒரு ஆசிரமம் போறாங்க, இல்லை குருநாதர்கிட்ட போறாங்க, ஒரு யோகா பயிற்சியை சொல்லித்தர்றாரு, கத்துக்கிறாங்க. ஒரு ஆர்வத்துல வந்து வீட்டுல ஒரு நாள் மட்டும் சின்சியரா பண்ணுவாங்க. அப்புறம் மறுநாள் பார்த்தா ஒண்ணும் இருக்காது. அது பெரிய யூஸ் இல்லை. அதனால தொடர்ச்சியா பண்ணணும். யோகாங்கிறதே அதுதான், அந்த பழக்கத்தை கொண்டு வரணும். இப்ப நம்ம எப்படி சில ரொட்டீன் பழக்கங்களை வாழ்நாளில் கடைபிடிக்கிறோமோ அது மாதிரி இதையும் ஒரு ரொட்டீன் ஆக்கிக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு நேரம் இல்லைன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அந்த நேரத்தை எப்படி சம்பாதிக்கலாங்கிறதையும் சொல்லிட்டோம். அப்ப இதுல இன்னுமே என்ன தடை என்ன இருக்கு?
நம்ம பண்றது மட்டும்தான் ஐயா.
ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான்.
யோகா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க, எல்லாருமே வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றதுதான்.
ஆமா ஆமா.
ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லணும்னு நினைக்கிற ஒரு டிப்ஸுங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்னன்னா, ஃபர்ஸ்ட் அதனுடைய முக்கியத்துவத்தை நல்லா ஆழ்ந்து சிந்திச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு முக்கியத்துவம் நல்லா தெரிஞ்சாதான் அது மேல உங்களுக்கு ஆர்வமே வரும். இல்லை இது ஏதோ ஒரு எக்ஸசைஸ் தான் நமக்கு அப்படின்னு நீங்க மேலோட்டமா அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, என்னத்துக்கு இதெல்லாம் தேவையில்லை, இது இல்லாமலே எவ்வளவு பேர் இருக்காங்க, நம்மளும் அப்படி இருந்துட்டு போலாமேன்னு ஒரு அலட்சிய போக்கம் உங்க மனமே உருவாக்கும். அதனால முக்கியத்துவத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. முக்கியத்துவம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த யோகா உங்க வாழ்க்கையில என்னைக்கு வந்துருச்சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய மருத்துவ செலவு குறைஞ்சிடும், உங்களுடைய வியாதிகள் குறைஞ்சிடும், உங்களுடைய சுறுசுறுப்பு அதிகமாயிடும், உங்களுடைய பொட்டன்ஷியல் இன்க்ரீஸ் ஆயிடும். நீங்க என்ன செய்யணும்னு சாதிக்கணும்னு வாழ்க்கையில வந்தீங்களோ அதை முன்பை விட ரொம்ப சுலபமா சாதிக்க முடியும். இவ்வளவு அனுகூலங்கள் இருக்கிற ஒரு விஷயத்தினுடைய முக்கியத்துவத்தை நீங்க புரிஞ்சால் ஒழிய அதுல குதிக்க மாட்டீங்க, செய்ய முடியாது, மனம் இடம் கொடுக்காது. ஏன்னா மனதுக்கு ஒரு குணம் என்னன்னா சோம்பல் தனத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். நாளைக்கு பண்ணிக்கலாங்க, நல்ல விஷயத்தை எப்பவும் பாருங்க மனம் தள்ளி போட போகும். ஒரு சாதாரண விஷயத்த உடனே செஞ்சிடலாம்னு சொல்லும் இல்லையா? அதனால இந்த முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கா பிகின் பண்ணுவீங்க. இதுல என்னன்னா, பிகின் பண்ணும்போது எதுவுமே கஷ்டம்தான். எது தொடங்கினாலும். ஒரு சைக்கிள் ஓட்ட கத்துக்க போனீங்க, கஷ்டமா இருந்தது தானே ஆரம்பத்துல, எடுத்தோடனே சுலபமா இல்லையே.
கண்டிப்பா
ஒரு மோட்டார் சைக்கிள் ஓட்ட கத்துக்க போனீங்க, எத்தனை தடவை விழுந்திருப்பீங்க. கார் ஓட்ட கத்துக்கிட்டீங்க, தடுமாறுனீங்களா? ஆனா வ- விடலை இல்லை, நீங்க பிடிச்சி ஓட்டுறீங்களா இன்னைக்கு? அது போலதான் யோகாவும் பிகினிங்ல கஷ்டமா தான் இருக்கும். அந்த கஷ்டத்தை ஒரு சில நாட்கள் நம்ம தாங்கிக்கணும். அந்த சோம்பேறித்தனத்தை ஒரு சில நாட்கள் நம்ம போக்கிட்டோம்னா, ஒரு தேர்ட் டே ஃபோர்த் டே, ஒரு வாரம் ரெண்டு வாரத்துல நீங்க பாத்தீங்கன்னா நீங்க உங்களால அதை செய்யாம இருக்க முடியாது. நீங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த டைம் வரும்போது நீங்க உட்கார ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிதான் அதை பிகின் பண்ணும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா.
ம்.
ஐயா இப்ப வந்து இப்ப ஒரு அவங்க வந்து ரெகுலரா பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
ஆனா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து இப்ப ஞாயிற்றுக்கிழமை லீவ் மாதிரி, ஞாயிற்றுக்கிழமை லீவ் மாதிரி வந்து ஒரு நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாமாங்க ஐயா?
ம். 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 ஆஹா, ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. அன்னைக்கு தான் கூடுதலா பண்ணணும்.
ஆங்க
ரெஸ்ட்டுங்கிறது ஒர்க்குக்கு தான் சண்டே ரெஸ்ட் கொடுக்குறாங்க நமக்கு.
ஆங்க
ஏன்னா ரொட்டீனா செஞ்சுட்டே இருக்கக்கூடாது. ப- உடல் மனத்துக்கு கொஞ்சம் ஓய்வு தரணும்னா சண்டே எல்லாம் வச்சாங்க.
ஆங்க
இப்ப யோகான்னு வரும்பொழுது சண்டேல கூடுதலா பண்ணணும். அன்னைக்கு நிறைய டைம் இருக்கு இல்லையா? மற்ற நாள்ல நீங்க ஒர்க் அது இதுன்னு போயிடுறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆங்க
மற்ற நாள்ல ஒரு ஒன் ஹவர் பண்ணியிருந்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பண்ணணும். காலையிலயும் பண்ணணும், ஈவினிங் பண்ணணும். உங்களுக்கு டைம் இருக்கு அப்போ அதிகமா. அப்போ அதிகமா பண்றதுக்கு பார்க்கணும். அதிக ஆசனங்களை மெத்தடை எடுத்து பண்ணணும். அதான் நல்லது. ரிவர்ஸ் பண்ணக்கூடாது. லீவ் கொடுக்கக்கூடாது. அதுக்கெல்லாம்
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா. யாருமே வந்து லீவ் கொடுக்க மாட்டாங்க.
லீவ் கொடுக்கக்கூடாது.
நீங்க சொன்னதுல இருந்து யாருமே வந்து லீவ் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஐயா.
ஆமா ஆமா.
ஐயா தொடர்ந்து உங்க வாழ்க்கையில யோகாவினால ஏற்பட்ட மாற்றம்
ஆ என் வாழ்க்கையில எப்படி பார்த்தீங்கன்னா, நான் பிறந்தது வந்து ஒரு குக்கிராமங்க. அங்க மயிலாடுதுறை, ஆ, கும்பகோணம் அதுக்கு இடைப்பட்ட ஒரு கிராமத்துல நான் பிறந்தேன். அப்போ அப்போ எனக்கு வந்து அந்த கிராமமே எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா உண்மையை சொல்லப்போனா, அப்போ நான் கிராமத்துல இருந்த சிறு குழந்தையான நேரத்துல எனக்கு யோகாங்கிற வார்த்தை எனக்கு தெரியாது. அங்க யாருமே அந்த வார்த்தையை உச்சரிச்சதும் இல்லை. எங்க கிராம மக்கள்லாம் உச்சரிச்சது கிடையாது. ஏன்னு கேட்டா எங்களுக்கு அதுக்கான அவசியமா அங்க இல்லை. ஏன்னா நாங்கெல்லாம் ஒரு விவசாய குடும்பத்துல நல்லா பிறந்தவன். அப்ப நேச்சுரலா நாங்க பாட்டு காலையில எழுந்திரிச்சோம் வயலுக்கு போவோம். நேச்சுரலா அந்த பாடி மூவ்மெண்ட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இருந்துகிட்டே இருக்கும். எல்லாமே இயற்கையா குளிச்சோம், இயற்கையா சாப்பிட்டோம், எல்லாமே இயற்கையா போனதுனால உடம்ப வந்து பாதுகாக்கணும் தனியான ஒரு நிர்பந்தம் எங்களுக்கு இல்லை. கிராமத்துல இருக்கிறவங்க இன்னைக்கும் அப்படிதான். இன்னைக்கும் கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு பெரிய நிர்பந்தம் கிடையாது. இந்த யோகாங்கிறது மெயினா இந்த டவுன்ல இருந்து ஆரம்பிக்குதுன்னு கூட நான் சொல்லுவேன். டவுன் வாழ்க்கை வந்து அப்புறம் சிட்டி வாழ்க்கையில வந்து மெட்ரோ எல்லாம் வர பிறகுதான் அந்த யோகா ரொம்ப கம்பல்சிவா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ என்ன நீங்க கேட்டீங்க, என் வாழ்க்கையில யோகா எப்படி தாக்கமாச்சுன்னு சொல்லி கேட்டா, என்னுடைய முதல் ஒரு பதினஞ்சு ஆண்டுகள் நான் கிராமத்துல இருந்த வரைக்குமே எனக்கு எல்லாமே இயற்கையா இருந்ததுனால எங்களுக்கு எல்லாமே நேச்சுரலா யோகாவாயே அது போயிட்டு இருந்தது. அதனால ஸ்பெஷலா யோகா பண்ணி தான் வரணுங்கிறது பெரிய நிர்பந்தமா, அதை பத்தி பெரிய ஃபெமிலியாரிட்டியும் என் போன்றவங்களுக்கு இல்லை.
இப்ப நாங்க ஒரு காலகட்டத்துல வேலை தேடி படிக்கிறதுக்கு பட்டம் வாங்க வெளியில வர வேண்டிய நிர்பந்தம் வரும்பொழுது தான் இந்த வார்த்தைகள்லாம் எங்களுக்கு காதுல விழுந்தது. யோகான்னு இருக்கு, யோகாசனம்னு ஒண்ணு இருக்கு அப்படிலாம் சொல்ல கேள்விப்பட்டோம். அப்போ மெதுவா ஆர்வம் வந்தது அது மேல. நம்மளும் இதை செஞ்சு பார்க்கலாமே, ஒரு ஜென்ரல் ஆர்வம் தானே, ஒரு விஷயத்த இருக்குன்னு சொல்றாங்க, நம்ம போய் ஒரு ஆர்வம் காட்டுவோம்ல, அப்படிதான் ஆர்வம்லாம் வந்தது. அப்புறம் வந்து அந்த டைம்லலாம் எனக்கு ஓரளவுக்கு வந்து உடல்ல சில அசுத்தங்கள்லாம் அப்ப இருந்தது. சரி இதெல்லாம் பண்ணா சரியா போயிடும்னு சொன்னாங்களே அப்படின்ட்டு நான் கூட ஒரு ஆசிரியர் அணுகி அதை பயிற்சி எடுத்து அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு இருக்கிற நேரத்தை ஒதுக்கி பண்ணி பார்த்தேன். அது எனக்கு நல்லா ரிலீஃபாக இருந்தது. நல்லா இருந்தும் ஒரு ஒரு ஃபிசிக்கலி ஒரு ரிலீஃபாக நல்லா பார்த்தீங்கன்னா உடம்புலாம் கலகலன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெயிட்லெஸ்ஸாக அப்படியே நல்லா இருந்தது. நடக்க நல்லா இருந்தது, ஓட நல்லா இருந்தது, சிரமங்கள் இல்லை, ஒரு சுமையா இல்லை உடம்பு. அதை ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ அது மேலே இன்னும் ஆர்வம் வந்தது. அப்படிதான் நான் யோகா பாதைக்குள்ள வர்றதுக்கான சந்தர்ப்பம் ஏற்படுது.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க ஐயா.
ம்.
இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பகிர்ந்துட்டு இருக்கீங்க.
<laughs> ஆ.
இறுதியா நீங்க சொல்லணும்னு நினைக்கிற விஷயம்?
இறுதியா நான் சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னா, நான் மட்டும் இல்லை, என் போன்ற நிறைய பேர் இந்த யோகா பாதைக்குள்ளார வந்திருக்காங்க. அவங்க நிறைய பேர் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் அவங்களா ஆர்வமா வந்திருக்காங்க. எப்படி வந்திருந்தாலுமே அதன் பலன்களை எல்லாரும் அனுபவிக்கிறாங்க. அதாவது கோடான கோடி ஜனங்கள் உலகம் முழுக்க இன்னைக்கு இந்த யோகா பாதைக்குள்ள போய் பல வியாதிகள்ல இருந்து வெளியில வந்திருக்காங்க உடல் ரீதியா. அதை விட பயங்கர மன வியாதியில இருந்து நிறைய பேர் வெளியில வந்திருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு அஹ், தற்கொலைக்கு எண்டுக்கு போனவங்க எல்லாம் கூட இந்த யோகா பாதைக்கு வந்தவங்க இந்த முடிவை மாத்தி அருமையான வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறத நம்ம கண்ணால பார்க்கிறோம். நம்ம அந்த அளவுக்கு விடக்கூடாது, அந்த எண்டு வரைக்கும் போறதுக்கு நம்ம விடக்கூடாது. எப்ப வந்து இந்த இப்ப ஜூன்ல இருக்கிறோம் நம்ம, June twenty first June twenty first உலக யோகா தினமா வர அதை சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கோம் உலகம் முழுக்க. இந்த நாளுக்கு நம்ம வந்து ஒரு மரியாதை உண்மையிலேயே செலுத்தணும்னா, இதுவரை நான் இன்னும் யோகா ஆரம்பிக்கல, அதை பத்தி நான் தெரிஞ்சுக்காமலே இருக்கேன், இன்னில இருந்தாவது அட்லீஸ்ட் நான் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துக்கணும். இதுதான் நான் சொல்றது எல்லாருக்குமே. இந்த முடிவு உங்களுக்காக இருக்கட்டும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது யாருக்காகவோ எவ்வளவு முடிவு எடுத்துட்டீங்க உங்க வாழ்க்கையில, அது இவங்களுக்காக எடுத்தேன் அந்த முடிவு, அவங்களுக்காக எடுத்தா நிறைய சொல்லுவோம். ஆனா இந்த முடிவு யாருக்கு எடுக்கிறீங்கன்னா உங்களுக்காகவே ஃபர்ஸ்ட் எடுக்கிறீங்க. சுவர் இருந்தா தானே சித்திரம் எழுத முடியும். சுவருங்கிறது இந்த உடம்பை தான் நான் சொல்றேன். இந்த உடம்பு நல்லா இருந்தா தானே, இந்த உடம்பை வச்சு தானே எதுவுமே செய்ய முடியுது உலகத்துக்கு. அப்ப அந்த உடம்பை நல்லா வச்சுக்கணும்னா வெறும் உணவு மாத்திரம் பத்தாது, உடற்பயிற்சி மட்டும் பத்தாது. கண்டிப்பா யோகம்ங்கிற ஒரு பாதையில் நம்ம இறங்குனா பல ரகசியங்கள் இருக்கு அதுல. அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா நமக்கு வெளியில தெரிய ஆரம்பிக்கும் நமக்கு. அப்ப வாழ்க்கை மலரும், பிரமாதமா இருக்கும். அதை தான் நான் சொல்ல விரும்புறேன். இதை சும்மா ஏதோ அந்த நாளை கொண்டாடினோன்னு மேம்போக்கா இல்லாம, நான் என்ன பண்ண அதுல நான் எப்படி சேஞ்ச் ஆனேன், நான் எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் நோக்கி போறேன் அப்படிங்கிற ஒரு முடிவு ஒரு ஸ்டெப் எடுத்துட்டோம்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா.
இதுதான்.
கண்டிப்பாங்க.
<laughs>
எல்லாருமே வந்து யோகா பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. எளிமையான யோகாசனங்கள், ஒரு சில யோகாசனங்கள்.
இருக்குங்கய்யா. யோகாங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல் இது ஆக்சுவலா இல்லையா? அது வேத காலத்திலேயே தோற்றுவிக்கப்பட்ட ஒரு ரிக்வேதத்துல இதனுடைய குறிப்புகள் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் முன்பாகவே இந்தியாவில் இது தோற்றுவிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
யோகா ஆசனங்கள்ல முக்கியமானது நம்ம பார்த்தோம்னா தடாசனம்னு ஒரு ஆசனம் இருக்கு. ரொம்ப எளிமையான ஒரு ஆசனம். அதாவது யோகாசனத்துல நின்ற நிலையில யோகாசனம், உட்கார்ந்த நிலையில் யோகாசனம், படுத்த நிலையில் யோகாசனம் அப்படின்னு மூணு ஸ்டேஜில் அதை நம்ம மாறி மாறி நம்ம பண்ணிக்க முடியும். தடாசனம்ங்கிறது நின்று கொண்டு செய்யக்கூடிய ஒரு ஆசனம் தடாசனம். இந்த தடாசனத்தை நம்ம பண்ணும்போது நமக்குள்ள பாடியில ஒரு பேலன்சிங் கிடைக்கும், பிரமாதமா பேலன்சிங் கிடைக்கும், சென்டரிங் நமக்கு கிடைக்கும், பிரெயின் நல்லா வேலை செய்யும், நம்முடைய நரம்பு மண்டலம்லாம் பிரமாதமா வேலை செய்யும் அப்படிங்கிறது தடாசனத்துடைய ஒரு பெனிஃபிட். அடுத்து புஜாங்க ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த புஜாங்க ஆசனம் அந்த பேர்லயே இருக்கு. இந்த ஆசனத்துல ஒன்லி பேர்லயே நமக்கு அர்த்தம் பண்ணிக்கலாம். புஜம், புஜம்னா இந்த தோல், புஜாங்க ஆசனம். இதை வந்து இந்த தோலை தோலை அண்ணாத்தி ஒரு பயிற்சி இது. அந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அல்லது நீங்க யோகா கிளாஸுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஆசனம் ரொம்ப ரொம்ப நல்ல ஆசனம் அது. அப்புறம் வந்து சர்வாங்க ஆசனம்னு சொல்லிட்டு இருக்கு. அதுவும் பாருங்க அந்த பேர்லயே இருக்கு. சர்வ அங்கம், நம்ம உடம்புல அங்கங்கள் இருக்கு இல்லையா, அதுல சர்வ அங்கங்களுக்கும் நமக்கு ஒரு இயக்கம் கொடுத்து அதுல உள்ள ஒரு எனர்ஜி மூமெண்ட்டை கொடுக்கக்கூடிய சர்வாங்க ஆசனம் அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமான ஒரு ஆசனம் இருக்கு. அந்த ஆசனத்தை செய்யும்போது நம்ம சொன்னது மாதிரி அத்தனை அங்கங்களும் நம்ம உடம்புல இருக்கிறதெல்லாம் எனர்ஜைஸ் ஆகி எம்பவர் ஆகி பிரமாதமா எனர்ஜி ஓட்டம், சக்தி ஓட்டம் பிரமாதமா இருக்கும். பல வியாதிகள் அதுலேருந்து போயிடுங்கிறது இன்னொரு ஆசனமா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். அடுத்ததாக மயூராசனம்னு சொல்லிட்டு, மயூர்னாக்கா மயில், மயூராசனம். அந்த ஆசனமும் நமக்கு நல்ல பலன் தரும், அதை செய்யலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுராசனம் அப்படின்னு சொல்லிட்டு, தனுன்னா வில்லு, உடம்பு கொஞ்சம் வில்லு மாதிரி வளைக்கும் அந்த ஆசனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா. ஸ்ட்ரெச்சிங் தான், ஸ்ட்ரெச்சிங் மெயினாக அது இப்படி வரும். அந்த தனுராசனமும் நமக்கு வந்து உள் உறுப்புகள் எல்லாம் பிரமாதமாக இயக்கி கொடுக்கும். உள் உறுப்புகள் ரொம்ப முக்கியம். நம்ம இந்த ஆசனான்னு நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய நம்முடைய இந்த வயிற்றுப்பகுதி ப்ளஸ் வந்து கல்லீரல், மண்ணீரல் இது போன்ற உறுப்புகள், இதயம், நுரையீரல் இவைகள், அப்புறம் வந்து பிரெயின், மூளை, இந்த முக்கியமான உறுப்புகள் எல்லாம் நல்ல இயக்கத்தில் வச்சுருந்தோம்னா மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே நல்லா போயிடும். அப்புறம் நம்ம உடம்புல வந்து இந்த ஹார்மோன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சுரப்பிகள்லாம் இருக்கு. இந்த யோகா பற்றி நம்ம பேசும்போது இந்த சுரப்பிகளை பேசி ஆகணும். ஏன்னா சுரப்பிகளுக்கும் இந்த யோகாசனங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு. அப்போ நம்ம இந்த யோகா ஒவ்வொரு யோகாவும் ஒவ்வொரு சுரப்பியை இயக்கக்கூடிய ஆற்றல் உள்ளதாக இருக்குது. அதனால சொன்னேன் யோகால நிறையா இருக்குது யோகாசனா. அதில் வந்து டைம் இல்லை, எனக்கு ஷார்ட்டாக இத்தனை இருந்தால் போதும்னு டிசைட் பண்ணிக்கலாம். அதில் தேர்ந்தெடுத்து பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன வேணுமோ அது கிடைச்சிடும், அவ்வளோதானே. எல்லாம் சொல்றதுக்கு தான் நமக்கு நேரம் இல்லைல்ல. அந்த காலம் மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஏழு எட்டு மணி நேரம் அதுலேயே இருக்கலாம். இப்போ இருக்க முடியாது, நமக்கு வேலைகள் இருக்குது, பல்வேறு பணிகள்லாம் இருக்குது. குறிப்பிட்ட நேரம் பண்ணி குறிப்பிட்ட ஆசனாஸ் மட்டுமே நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா சிலதெல்லாம், அதெல்லாம் மட்டுமே பண்ணிட்டு நம்ம வந்துட்டோம்னா ரொம்ப பிரமாதமாக நம்ம வந்துடலாம். யோகாசனத்துல ரொம்ப ஈஸியான ஆசனம் என்ன ஆசனம் தெரியுமா உங்களுக்கு? சாந்தி ஆசனம், சவாசனம். சும்மா படுத்துருக்கிறது தான்.
ரொம்ப ஈஸி.
அது தினைக்கும் எல்லாருமே பண்ணிட்டு தான்
அது எல்லாரும் பண்றோம், அதான் வித்தியாசம்.
இருக்காங்க.
அதான் எல்லாருமே படுத்திருக்கிறோம்.
ஆங்க.
ஆனா ஆசனம் இல்லை, அது அது உடம்பு தான் படுத்திருக்குது, உள்ள மனசு ஓடிட்டே இருக்குது.
ஆசனமா பண்றது இல்ல. ஆங்க. ஆங்க. மனசு வேற. ஆங்க.
அதுக்கு பேர் ஆசனம் ஆகாது. அது வந்து யோக நிலையை சேர்த்துக்க முடியாது. மைண்டு ஓடக்கூடாது.
ஆங்க.
அதனாலதான் அந்த ஆசனா சாந்தி ஆசனா சவாசனாவுக்கு பேரே சவம்னாக்கா இறந்ததுன்னு அர்த்தம். அப்ப சவாசனம்னு ஏன் பேர்த்தானா, படுத்துக்கிட்டா அப்படியே வந்து ஒரு சேலை மாதிரி படுத்தணும், சிவனேன்னு படுத்தணும், ஸ்ட்ரெச் பண்ணி படுத்தணும், உடம்புல சுருட்டு நெடுக்கல் இல்லாம படுத்துட்டு மைண்டை ஓட விடாம பாத்துக்கிறது தான் அந்த விஷயம். விஷயமே அங்கதான் இருக்கு. எப்பவுமே வச்சுங்க, யோகாசனத்துல என்னென்ன சம்மந்தப்பட்டிருக்குன்னா, உடம்பு சம்மந்தப்பட்டிருக்கு, மனசு சம்மந்தப்பட்டிருக்கு, அடுத்த மூச்சு சம்மந்தப்பட்டிருக்கு. இது மூணும் கட்டுப்பாட்டுல வைக்கணும். இதுதான் யோகாசனம். இது உடம்பு மட்டும் நான் நேரா சொன்ன மாதிரியே வச்சுக்கிட்டேன், அதுல எப்படி போட்டிருக்கோ அதே மாதிரி நான் வச்சுக்கிட்டேன்னு சொன்னோம்னா அது யோகாசனம் முழுமை அடையலைன்னு அர்த்தம். மைண்டு ஓடிக்கிட்டே இருந்ததுன்னு வச்சுங்க, எதையும் ஒன்று பார்த்து மைண்டும் நிற்கணும். பாடி நிற்கும் போது மைண்டும் நிற்கணும், தேவையில்லாம அது ஓடக்கூடாது. அப்புறம் மூச்சு நெறிப்படுத்தணும். மூச்சு எந்த அளவுக்கு ஓடணுமோ அந்த ஓட்டம் தான் கரெக்டாக ஓடணும். மேலேயும் ஓடக்கூடாது, ரொம்பவும் கீழே போக வேண்டிய அவசியமும் இல்லை. இதெல்லாம் ஒழுங்குக்கு கொண்டு வந்தாதான் அது வந்து ஆசனாவா போகும். இல்லைன்னா படுத்திருக்கிறோம்னு சொல்லிடலாம், படுத்துட்டு இருக்கிறேன்னு சொல்லலாம், அவ்வளவுதான். ம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஐயா, இறுதியா இந்த வருடத்தோட கருப்பொருள் yoga for self and society, அதை பத்தி சொல்லுங்க.
ஏன்? ம். ஆமாங்க, ஆமா. இந்த அதாவது ஒவ்வொரு உலக யோகா தினத்திலையும் ஒரு கரு வச்சிருப்பாங்க. அந்த இந்த ஆண்டு வந்து செல்ஃப் அண்ட் சொசைட்டின்னு சொல்லி நம்ம அதை பதிய வச்சுக்கணுங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்கோம். அப்ப செல்ஃப்னா என்ன? நம்முடைய சுயம். செல்ஃப்னா சுயம், நம்முடைய சுயம். சொசைட்டி நமக்கு தெரியும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அமைப்பு, அதான் சொசைட்டி. இந்த சொசைட்டி கூட ஓரளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்காங்க எல்லாரும். இந்த செல்ஃப்னா தான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. இது இன்னைக்கு நம்ம சிந்திச்சோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சுயம்ங்கிறதே நிறைய பேர் சிந்திக்கிறத மறந்துட்டோம். கிட்டத்தட்ட சுயத்தை சிந்திக்கணும். நம்ம உடம்ப சிந்திச்சுக்கிறோம், மனசை கூட கொஞ்சம் சிந்திக்கிறோம், உணர்ச்சிகளை சிந்திக்கிறோம். இதெல்லாம் சிந்திக்க நமக்கு நேரம் இருக்கு, நமக்கு தெரியுது. சுயம்னா என்னன்னு கேள்வி வருது. செல்ஃப்னு போட்டிருக்க அது என்ன, what is சுயம் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிறோம். நமக்கு கேட்டுக்கணும் ஃபர்ஸ்ட், அப்பதான் அதை தேடுவோம் என்னன்னு சொல்லிட்டு. சுயம்னா என்னன்னா, இந்த உடம்பை தாண்டி, இந்த மனசை தாண்டி, இந்த உணர்ச்சிகளெல்லாம் தாண்டி, இந்த மூச்சு காற்றையெல்லாம் தாண்டி, இந்த பிராணத்தெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளார ஒன்று இருக்கிறது, விலை மதிப்பில்லாத ஒன்று இருக்கிறது, அது கண்ணுக்கு தெரியாதது. அதை தான் நம்ம சுயம்னு சொல்றோம். அந்த சுயம் இருக்கிறதுனாலதான் இத்தனையும் செயல்படுது. அந்த சுயம்ங்கிறது வெளிச்சம். அது அந்த வெளிச்சம் இல்லைன்னா, இப்போ உதாரணமா இந்த ஹாலில் உட்காந்துருக்கிறோம். இந்த ஹாலில் உட்காந்துருக்கும் பொழுது நிறைய பொருள்கள் இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு, மைக்ரோஃபோன் இருக்கு, போர்டு இருக்கு, எல்லாமே இருக்கு, லைட் எல்லாமே இருக்கு. ஆனா என்ன இல்லைன்னா இதை எதையும் பார்க்க முடியாது. வெளிச்சம் இல்லைன்னா பார்க்க முடியாது. இத்தனை இருந்தும் அது இல்லாததுக்கு சமம் தானே.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப இதெல்லாம் பார்க்கிறோம், இருக்குதுன்னு ரிப்போர்ட் பண்றோம். எதனால சொல்றோம்? அது ஒரே ஒரு வெளிச்சம் மட்டும் இங்க இருக்கிறதுனாலதான் இதையெல்லாம் பார்க்க முடியுது, உணர முடியுது. அதுபோல இந்த உடம்புக்குள்ளார ஒரு வெளிச்சம் இருக்கு. அந்த வெளிச்சம் இருக்கிறதுனாலதான் இந்த உலகத்துல நம்ம இருக்கோங்கிறதே நம்ம உணர்றோம். அந்த வெளிச்சம் தான் சுயம், அதான் செல்ஃப்.
அதுதான் அந்த செல்ஃபை முதல்ல தெரிஞ்சுக்கணும், உணர்ந்துக்கணும். இதை உணர்ந்துக்கிறது முதல் வேலை. இந்த ஆண்டினுடைய உலக யோகா தினத்தினுடைய முதல் கரு அதுதான். தன்னை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டாதான் தரணி என்னன்னு தெரியும். தரணின்னா இந்த உலகம், சொசைட்டி. தன்னை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டவன் இந்த சொசைட்டியை ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருப்பான். அந்த சொசைட்டிக்கு என்ன தேவைப்படுதுன்னு தெரிஞ்சிருப்பான். அந்த சொசைட்டிக்கு தன்னாலான என்ன செய்ய முடியுங்கிற ஒரு பொறுப்புணர்வு தானாவே வரும் இல்லையா? ஒரு மகிழ்ச்சியான மனிதன் தான் சொசைட்டி மகிழ்ச்சியா இருக்கணும்னு நினைப்பான் இல்லையா? ஒரு மகிழ்ச்சி இல்லாத எப்படி சொசைட்டி இப்படின்னா எனக்கு என்ன தான் நினைப்பான்.
கண்டிப்பா
அதனாலதான் செல்ஃப் அண்ட் சொசைட்டிங்கிறத ஒரு கருப்பொருளா இந்த உலக யோகா தினத்துல நம்ம மைய கருத்தா வச்சு செயல்பட்டோம்னா அது நமக்கும் நல்லது, நம்ம சார்ந்திருக்கிற சொசைட்டிக்கும் நல்லது பயக்குங்கிறத வச்சுதான் இந்த உலக யோகா தினத்தினுடைய கருவாக இருக்குதுங்க.
ஐயா, ரொம்ப நன்றி.
<laughs> ஆமா,
இன்னைக்கு யோகா தினத்துல நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பகிர்ந்துருக்கீங்க. கண்டிப்பா வந்து இப்ப கேட்டுட்டு இருக்க நேயர்கள் வந்து அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து யோகா ஸ்டார்ட் பண்றதுக்கு உங்களுடைய ஒரு வார்த்தைகள் வந்து ஒரு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. மிக்க மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க.
வானொலி, இது சமுதாய வானொலி.